ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பமாக இருக்கக்கூடிய நிறைய சிஸ்டர் வந்து கேட்கக்கூடிய கேள்விதாங்க. கர்ப்பமாக இருக்கும்போது நம்ம கோயிலுக்கு போகலாமா? பழங்காலத்தில் இருந்து கோயிலுக்கு போக வேணான்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? அப்படி கோயிலுக்கு போனால் என்ன ஆகும்? இப்படிங்கிற முக்கியமான தகவலுக்கு தாங்க இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்களா? உங்களுக்கு கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கா? ஆனால் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு ஆரம்பத்துலேருந்தே சொன்னாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, கர்ப்பமாக இருக்கும்போது முதல் 3 மாதங்களில் கோயிலுக்கு போக வேணான்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ யூஸ்வலாகவே முதல் 3 மாதங்கள்லாம் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா வண்டி வசதியெல்லாம் இருக்காது. இப்போ நம்ம மாதிரி காரு, பைக் அந்த மாதிரி நிறையா இருக்காது. மாட்டு வண்டியில் தான் போகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோயில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு காட்டுக்குள்ளே கொஞ்சம் தனிமையான இடத்துல தான் இருக்கும். ஸோ ஒரு கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்து அவ்வளோ தூரம் போகிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வண்டி வசதியும் அவ்வளோவா இருக்காது. அந்த 3 மாதங்களில் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ரோடு வசதியும் நல்லா இருக்காது. ஸோ வந்து நம்ம நடந்து போகும்போது என்னாகும், ஏதாவது கல் தடுக்கி கீழே விழுந்துருவாங்க. அந்த மாதிரி கர்ப்பம் கலையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த காரணத்தினால முதல் 3 மாதங்கள்லாம் அந்த காலத்தில் போவேணான்னு சொன்னாங்க. சரி, அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா கர்ப்பமாக இருக்கக்கூடிய கர்ப்பிணிகள் மலையில் கோயில் மலை, அதாவது கோயில் வந்து மலை மேலே இருந்துச்சுன்னா போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கூட்ட நெரிசலாக இருக்கக்கூடிய தேர் திருவிழாக்கள், ஊர் திருவிழாக்கள் இதுக்கெல்லாம் போவேணான்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு? இப்போ மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா படிகள் அதிகமாக இருக்கும். ஸோ கர்ப்பிணி பெண்கள் மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னா தாய்க்கும் சேய்க்கும் அது பாதிப்பு ஏற்படும். அதனால போவேணான்னு சொன்னாங்க. ரெண்டாவது தேர் திருவிழா, ஊர் திருவிழா அப்படின்னா கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். ஸோ மூச்சு திணறல் இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அது அசௌகரியத்தை உண்டு பண்ணும். அதனால போவேணான்னு சொன்னாங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோயிலெலாம் வந்து இப்போ கார்லேயே வந்துனாலும் நம்ம லாங் ட்ராவல் பண்ணி போகும்போது அது குழந்தைக்கு வந்து பாதுகாப்பானதாக இருக்காது. அதனால் போவேணான்னு சொன்னாங்க. சரிங்க மேம், இப்போ நீங்கள் அந்த காலத்தில் வந்து போவேணான்னு சொன்னதுக்கான காரணங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்லிட்டீங்க. சரி, இப்போ தான் நவீனங்கள் அதிகமாக வளர்ந்துருக்கேன், நம்ம நல்ல வசதியான கார் வச்சுருக்கோம், பக்கத்துலேயே கோயில் இருக்குது, இதுக்கு போகலாமா அப்படின்னா இப்போ நம்ம என்ன தான் காரில் நம்ம போகிறதா இருந்தாலும் ரொம்ப சேஃபாக வந்து போகணுங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போக வேணாம் அப்படின்னு சொன்னது அவங்க தீட்டு அப்படிங்கிற காரணத்தை சொல்லவே இல்லை. உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கோயில்லையும், இல்லை அடிக்கடி நீங்கள் செக்கப் பண்ணுவீங்க, அதுக்கு தரையில் இருக்கக்கூடிய கோயில்லையும் நீங்கள் போகலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூட்ட நெரிசல் இல்லாத கோயிலுக்கு நம்ம வந்து போகலாம். உங்களுக்கு கடவுள் பக்தி அதிகமாக இருக்குது, நீங்கள் போகணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போகலாங்க. அது எந்த மாதம் எந்தது அப்படிங்கலாம் கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து 9 மந்த் வரைக்கும், ஈவன் நாளைக்கு நீங்கள் டெலிவரிக்கு போகிறீங்க அப்படின்னாலும் முத நாள் வரைக்குமே நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம். அது வந்து தீட்டு காரணங்களாக அவங்க சொல்லவே கிடையாது. உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ், அதாவது உங்களுக்கு ஹெல்த்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்கு நான் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா சகோதரிகளும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாங்க. அது வந்து நீங்கள் சேஃபாக இருக்கிற மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி தீட்டு கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, கடைசி 3 மாதம் முதல் 3 மாதம் அப்படிங்கலாம் எந்த இதுவுமே கிடையாது. அதுக்கான காரணத்தையும் நான் உங்ககிட்ட முன் வச்சுட்டேன். இதுக்கு முக்கியமாக ஒரு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு லேடி இருந்திருக்காங்கங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடவுள் மேலே அவ்வளவு பக்தியாக வந்து இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது. அவங்க வந்து மாசமாக இருந்திருக்காங்க. அதாவது டெய்லி பெருமாளை போய் தரிசனம் பண்ணுறது மட்டும்தான் அவங்களுடைய வழக்கமாகவே இருந்திருக்கு. அப்படி பெருமாளை வந்து ஈவன் அவங்களுக்கு வந்து அடுத்த 1 மணி நேரத்தில் டெலிவரி ஆக போகுதுன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருமாள் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு தான் வந்துருக்காங்க. ஏன் அப்படின்னா, எனக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை, தாயுமானவளாக இருந்து நீ எனக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு தாயுமானவனாகி பெருமாளை பிரசவம் பார்த்ததா வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடவுளே உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்கங்க. அதுக்காக நம்ம வந்து ஹெவியாக ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னா எந்த கோயிலுக்கும் தாராளமாக போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்தது அப்படின்னா தாராளமாக போங்க. வீடியோ பார்த்துட்ருக்கக்கூடிய கணவன்கள் அவங்களுடைய பிரதராக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்கள தாராளமாக அழைச்சிட்டு போங்க. வித்து ரொம்ப பாதுகாப்பாக மட்டும் அழைச்சிட்டு போங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லாருக்கும் அழகாக உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகணும், உங்களுக்கு விருப்பப்பட்ட குழந்தைங்களை வந்து பெற்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சார்பாக இறைவனிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. ஆல் the best. எல்லாருக்கும் நல்லபடியாக அழகாக ஆரோக்கியமாக குழந்தை பிறக்க. நன்றி.